பேசும் அனைத்து நெஞ்சங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. நம் இந்தியாவில் தமிழ்நாடு ஒரு சிறந்த மாநிலம் என்பதிலும் தமிழ்நாட்டில் நாங்கள் வசிப்பதிலும் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். ஒரு வீட்டிற்கு ஒரு ஏக்கர் விவசாயம் செய்தால் நம் தமிழ்நாடு வளர்ச்சியின் பாதை கொண்டு செல்லும் என்பதிலும் இந்தியா வல்லரசு நாடாக மாறுவதிலும் நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் தாலுக்காங்க. இது வாலாஜாபாத் அருகில் இந்த சைட் அமைஞ்சிருக்குதுங்க. நெல்வாய் கூட்ரோட்டு வாலாஜாபாத் செல்லக்கூடிய அந்த தமிழக ஸ்டேட் ஹைவே ஒட்டி தான் இந்த சைட் அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு 46 சென்ட் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. 46 சென்ட் விற்பனைக்கு வந்திருக்குது. தரமான சைட்டு. இது ஒரு பஸ் ரூட்டு, தமிழக ஸ்டேட் ஹைவே ஒட்டி தான் அமைஞ்சிருக்குது. 100 அடி ஃப்ரண்டேஜுங்க. இடம் வந்து ஒரே ஸ்கொயராக இருக்குங்க. 46 சென்ட் தரமான சைட்டு. இது ஒரு தமிழக ஸ்டேட் ஹைவே ஒட்டி தாங்க அமைஞ்சிருக்குது. 46 சென்ட். இந்த சைட்டுடைய ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 120 அடி வருதுங்க. தரமான சைட்டுங்க. 120 அடி வருது. மிஸ் பண்ணுறாதீங்க. இது ஒரு புஞ்ச இடம். சைட்டுக்குள்ளே போயிட்டு ஃபுல் டீட்டெயில்ஸ் கொடுக்குறேங்க உங்களுக்கு. இடம் பாருங்கள், நீட்டாக தான் இருக்குது. இடம் வந்து ஒரே ஸ்கொயராக இருக்குது, பெண்டு கிண்டு கிடையாது. இங்கே பாருங்கள், இந்த ஃபென்சிங்லாம் போட்டிருக்கு பார்த்தீங்களா, ஒரே ஸ்கொயராக வருது. தரமான சைட்டு. 46 சென்ட்டு. ஒரு சென்டின் விலை ₹1,25,000 சொல்கிறார் ஓனரு. தமிழக ஸ்டேட் ஹைவே ஒட்டி தாங்க அமைஞ்சிருக்குது. இந்த சைட்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப விரைவாக டெவலப் ஆகின்னு இருக்குதுங்க. இந்த வாலாஜாபாத், ஒரகடம், படப்பை இங்கேருந்துலாம் பார்த்தீங்கன்னா ஒரு 30-35 கிலோமீட்டர் தான் வருது. மிஸ் பண்ணுறாதீங்க. நம்ம சைட்லேருந்து உங்களுக்கு சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு ஒரு 55 கிலோமீட்டர் வருங்க. செங்கல்பட்டு ஒரு 25 கிலோமீட்டர் வரும். மிஸ் பண்ணுறாதீங்க. 120 அடி ஃப்ரண்டேஜ். ஒரு சென்டின் விலை ₹1,25,000 ஓனர் சொல்கிறாருங்க. நம்ம வியாபாரம் நேர்முக வியாபாரங்க. ரேட்டை குறைச்சி பேசினா நம்ம தாராளமாக ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. 46 சென்ட்டு, ஒரு சென்டின் விலை 1,25,000ங்க. இடம் பாருங்கள், ஒரே ஸ்கொயராக இருக்குது, பெண்டு கிட்டு கிடையாது. நெல்வா கூட்டுறவுலேருந்து வெறும் 7 கிலோமீட்டர் வரும். தரமான சைட்டுங்க, மிஸ் பண்ணுறாதீங்க. இடம் வந்து ஒரே ஸ்கொயராக இருக்குது. ஒரு திருமண மண்டபம் அமைப்பு இருக்குது, ஒரு பெட்ரோல் பங்க் வைப்பு இருக்குது. தரமான சைட்டு. சைட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கிழக்கு பக்கம் பார்த்த மாதிரி தாங்க இருக்குது. 46 சென்ட்டுங்க. 120 அடி ஃப்ரண்டேஜுங்க. இது திருமண மண்டபம் அமைப்பதற்கு தரமான சைட்டு. இல்லை ஒரு கம்பெனி கட்டுவதற்கு, இல்லை ஒரு குடோன் அமைப்பதற்கு தமிழக ஸ்டேட் ஹைவே ஒட்டி உள்ள இந்த இடங்கள் வந்து ஒரு பொருத்தமான இடமா இருக்கும். உங்களோட இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்கள். உங்களுக்கு நேர்மையான முறையில் விற்று தரேன். இது 46 சென்ட் புஞ்ச இடம், 120 அடி ஃப்ரண்டேஜ், ஒரு சென்டின் விலை 1,25,000 ரூபாங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ்நாடு, வாழ்க என் தமிழ் மக்கள். நன்றி, வணக்கம்.